ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா ஃபேமிலியும் என் ஃபேமிலியும் காரைக்குடி ஒன் டே ட்ரிப் போகலான்னு பிளான் பண்ணி போனோங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்கள் சின்ன மாமா தாங்க டிரைவ் பண்ணார். அவர் நல்லா சேஃப்டியாக ஓட்டுவார். அதனால் பயம் இல்லாமல் போகலாம் எங்கே போனாலும். ரொம்ப நாளாக காரைக்குடியில் உள்ள அந்த பெரிய பெரிய வீடெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. சினிமாவில் தான் அந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்துருக்கோம். நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக இருந்தோம். இன்றைக்கி அந்த ஆசை நிறைவேற போகுதுன்னும் போது உள்ளுக்குள்ளே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. காரில் போகும்போது இந்த குட்டி பசங்க சீனரியை பார்ப்பாங்கன்னா அங்கேயும் வந்து மொபைலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. திட்டி ரெண்டு பேரையும் ஃபோனை வைக்க சொல்லிட்டு ட்ராவல் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் உள்ள சீனரியெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண சொன்னோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபோனை வச்சுட்டாங்க. நாங்கள் போகிற வழி தாங்க சித்தன்னவாசல் மெய்வழிச்சாலையெல்லாம் இருக்குது. அங்கே இன்னொரு தடவை ட்ரிப் போடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். காலையிலேயே கிளம்பிட்டனால நாங்கள்லாம் எதுவுமே சாப்பிட்லங்க. அதனால் டீயும் வடையும் சாப்பிட்டோம் ஒரு கடையில் நிறுத்தி. அங்கே ஆப்போசிட்டில் அடுத்த கடையே பார்த்தீங்கன்னா இரும்புலையே செய்கிற கடை தான். இங்கே அழகாக இந்த மாதிரி ஸ்டாச்சு செஞ்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே நிறைய இரும்புலையே படிக்கட்டு மாதிரி சேர் மாதிரி அழகாக நிறைய செஞ்சுருந்தாங்கங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. நல்ல கலரிங்லாம் கோட்டிங் கொடுத்தாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்கறதுக்கு. கூகுளில் தாங்க சர்ச் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு ஆயிரம் ஜன்னல் வீடு பார்க்கலாம் காரைக்குடியில், அதுதான் ஃபேமஸ்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த வீட்டுக்கு முன்னாடி எங்கள் அக்கா ஃபேமிலியும் எங்கள் ஃபேமிலியும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோங்க.
ஆனால் ஃபேமிலியோடு போய் ஒரே ஏமாற்றமாக ஆயிடுச்சுங்க.
இந்த வீட்டோட ஓனர் வந்து வெளிநாட்டில் இருக்காரு. அங்கே பக்கத்தில் போய் விசாரித்து அந்த நம்பரை வாங்கி அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்க முடியுமா. நம்ம நினச்ச நேரத்துக்கு உடனே போய் நம்ம பார்க்கறதுன்றது முடியாதுங்க.
ஒரு வேளை ஆன்லைனில் புக் பண்ணலாமா என்னன்னு எனக்கு தெரியலங்க.
எங்களை மாதிரியே நீங்களும் ஃபேமிலியோடு போய் அந்த வீட்டை பார்க்கலான்னு ஆசையாக போயிட்டு ஏமாந்துடாதீங்க. முன்னாடியே அதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து அந்த பர்மிஷன்லாம் வாங்கிட்டு அவங்க சொல்கிற நாளில் போய் தான் நம்ம போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கானாடு காத்தான் அப்படின்ற இடத்துல தான் பெரிய பேலஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு கூகுள் மேப் போட்டு கிளம்பிட்டோங்க. ஆனால் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே காரைக்குடியில் நல்ல பெரிய பெரிய வீடாக இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தது, ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்தது. நமக்கெல்லாம் ஒரு சின்ன வீடு கட்டணும்னாலே இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்குள்ள நாக்கெல்லாம் தள்ளி போயிடுதுங்க. ஆனால் இவ்வளோ பெரிய வீடு அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அவ்வளோ பெரிய இடமாவும் இருக்குது. எப்படி தான் இவங்கெல்லாம் கட்டினாங்க, எப்படி தான் இந்த அளவுக்கு அவங்க சம்பாரிச்சிருப்பாங்கன்னு அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க எனக்கு.
இங்கே இருக்க கோயில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குங்க.
எங்கள் கூட வந்த குட்டீஸ் தாங்க வந்து கூகுள் மேப்லாம் போட்டாங்க. அவங்களுக்கு தான் இப்போ எல்லாமே தெரியுது. நம்மளுக்கு கூட கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். அவங்க தான் எல்லா விஷயமும் டக்கு டக்குன்னு செஞ்சுறாங்க. அதனால அவங்கள தான் கூகுள் மேப் போட்டு கானாடு காத்தானுக்கு வழி போட சொன்னோம்.
பசங்களும் உடனேயே கூகுள் மேப்பில் வழி போட்டாங்கங்க.
அந்த ரூட்டில் காட்டின மேப்பு பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து திருச்சிக்கு போகிற ரூட்டை காட்டுச்சுங்க. நாங்கள் பசங்கள்ட்டெல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம், என்னடா தம்பி மாற்றி போட்டுட்டியா, திருப்பி வீட்டுக்கே கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு. அப்புறம் அந்த பையன் தாங்க காட்டினா, இங்கே பாருங்க சித்தி கரெக்டாக தான் போட்டிருக்கேன், அந்த மாதிரி தான் காட்டுதுன்னு. ஒரு சின்ன போர்டு தாங்க இருந்துச்சு திருச்சிக்கு போகிற வழியில். புதுக்கோட்டைக்கு முன்னாடியே அது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் பிரிஞ்சிச்சுங்க. காரைக்குடியிலேருந்து வந்தோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் அந்த ரோடு போகுதுங்க. அதுவும் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா காடு மாதிரிங்க. அங்கே இவ்வளோ பெரிய பங்களாலாம் இருக்குமான்னு ஒரு சந்தேகத்திலே தாங்க போனோம். பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது, ரொம்ப டெவலப் ஆகாத ஏரியா மாதிரி இருந்துச்சு. உள்ளே போனால் அப்படி ஒரு பெரிய அரண்மனை மாதிரி இருக்குதுங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கங்க. ஒரு சின்ன கிராமம் மாதிரி இருக்குங்க. அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய வீடா அப்படின்னு பார்த்த உடனே அப்படியே வாயை பொளந்து பிரமிப்பாயிடுச்சுங்க எங்களுக்கு. ஏதோ காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் போனால் அந்த ஊரில் உள்ள எல்லா வீடுமே பெருசு பெருசாக தாங்க இருக்குது.
அந்த காலத்தில் கோடி கணக்கில் இது செலவு பண்ணி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க.
அந்த ஊருக்கே மகுடம் மாதிரி இந்த பேலஸ் தாங்க இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.
அப்படியே பார்த்தா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஒரே கலரில் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் இருக்குங்க இந்த ஒரு வீடு.
ஆனால் இதுக்குள்ளேயும் போய் நம்ம பார்க்க முடியாதுங்க. எடுத்த உடனே சென்னையில் தான் வந்து நேரில் போய் பர்மிஷன் வாங்கணுமா. இந்த வீட்டுக்குள்ளே போகணுன்னா பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க ஒரு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் தான் போய் பார்க்கணுமா. இந்த வீடெல்லாம் நிறைய படத்தில் பார்த்துருப்போங்க. அந்த மாதிரி நல்ல பெரிய அரண்மனை மாதிரியே இருந்துச்சுங்க. ஒரு அஞ்சாறு தெருவை ஒன்றா சேர்த்தாதாங்க இந்த மாதிரி பெருசாக வீடு நம்மளுக்கு கிடைக்கும். என்னடா இது அனுமார் வாழை மாதிரி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க வீடெல்லாம். சைட்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்கள் பார்ட்டிஷன் பண்ணி சின்ன சின்ன வீடுங்க மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு தங்குறதுக்கான இடமா இருக்கும்னு நானாக நினச்சிக்கிட்டேங்க. ஏன்னா உள்ளே போய் பார்க்க முடியல, அதனால் நான் வெளியிலேருந்தே எல்லாம் கெஸ் பண்ணது தாங்க. உள்ளே அவங்க யூஸ் பண்ண மரம் எல்லாமே தேக்கு, விலை உயர்ந்த பொருட்களை வச்சு தாங்க இந்த வீட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி இதை பராமரிக்கணும்னா லேசுப்பட்ட காரியமாங்க. ஒரு சின்ன வீட்டை கட்டி பராமரிக்கிறதுக்கு நம்மளால் அதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய வீடு கட்டி இதை இன்னமுமே அதை அழகாக பராமரிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் ரொம்ப பாராட்டணுங்க.
இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கே கோடிக்கணக்கில் செலவாகும் போல இருக்குங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் இந்த வீட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த காலத்தில் கட்டும்போது நம்ம பரம்பரையில் உள்ள வம்சாவளிகள் எல்லாம் இந்த வீட்டில் வாழுவாங்க அப்படின்னு தானே இவ்வளோ பெருசாக ஆடம்பரமாக வீடு கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடு பூட்டி தாங்க இருக்குது. அதை அப்போதைக்கு அப்போ யாராவது ஆளுங்க வந்து சும்மா கூட்டி சுத்தம் பண்ணி பராமரிக்கிறாங்க, அவ்வளோதாங்க. சில வீடுங்கள்லாம் பராமரிக்கவே இல்லைங்க. பல வீடு உடஞ்சும் இருந்துச்சு. பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாகவும் இருந்துச்சு. அவங்கெல்லாம் எவ்வளோ ஆசை ஆசையாக கட்டியிருப்பாங்க, நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்க நம்ம வம்சத்தில் உள்ளவங்க எல்லாரும் இதில் வாழுவாங்கன்னு. ஆனால் யாருமே இதை வந்து வாழவே இல்லைங்க, பராமரித்து மட்டும் வச்சிட்ருக்காங்க.
அந்த காலத்து வீடு அரண்மனையெல்லாம் பார்த்தா எனக்கு இப்படி தாங்க தோணும். இந்த மாதிரி நீங்களும் யோசிச்சிருக்கீங்களா? எனக்கு பார்த்தா ஓவர் திங்கிங் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்படி தாங்க யோசனை போகும்.
கொஞ்சம் ஃபேமிலி தாங்க இங்கேயே குடியிருக்காங்க. அவங்களும் அவ்வளோ பெரிய வீட்டை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது தெரியலங்க. இது ஃபுல்லாக கானாடு காத்தானா நாங்கள் சுற்றி பார்த்தோங்க.
இதில் ஒரு சில வீட்டில் மட்டும்தான் அந்த வீட்டோட ஓனரோ இல்லை அந்த பரம்பரையை சேர்ந்தவங்களோ குடியிருக்காங்க. மித்த எல்லாத்துலேயும் அதை மெயின்டைன் பண்ணுறவங்க மட்டும்தாங்க இருக்காங்க. பெரிய அரண்மனை மாதிரி இருந்தது இல்லைங்க.
அந்த அரண்மனை மாதிரி இருந்த வீட்டுக்கு பின்னாடி பக்கம் வீடு தாங்க இது. இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம். இதில் ஒரு சின்ன போர்ஷனில் இதை மெயின்டைன் பண்ணுறவங்க மட்டும் இருக்காங்க சைடில். இந்த வீட்டில் வந்து ஓனருங்க யாரும் இல்லைங்க. இந்த இடம் இந்த வீடெல்லாம் பார்த்தோன்னா நிறைய கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு.
இங்கே உள்ள எல்லா வீடுமே நல்ல நீளமும் சரி அகலமும் சரிங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆடம்பரமாக கட்டியிருக்காங்க. நிறைய ரூம்ஸு, மேலேயும் மாடி, வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம்லாம் நடத்துறதுக்கு பெரிய ஹாலு, எப்படியும் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வர மாதிரி அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கட்டியிருக்காங்க. எப்படி இவ்வளோ பெருசாக எல்லாரும் கட்டினாங்க? அதுவும் இந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய பெரிய வீடுங்கள்லாம் வாங்கி குறிப்பிட்டு கட்டியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. எனக்கு அது ஒரு கேள்வியாகவுமே இருந்துச்சுங்க. ஏன்னா இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம டெவலப் ஆகிருக்கோம்னு தெரியும். அப்போவே பார்த்தீங்கன்னா இந்த இடம் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெவலப் ஆகலைங்க. இப்போ தான் வந்து நிறைய பிளாட் மாதிரிலாம் கொஞ்சம் முன்னாடியெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் என்னென்னா, எதுக்காக அவங்க இப்படி ரிமோட்டான ஒரு இடத்துல எல்லாருமே இவ்வளோ பெரிய பெரிய வீடு இவ்வளோ காசு செலவு பண்ணி, ஏன்னா இப்போ இதுவே ஒரு ஹைவேஸில் கட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகிறவங்க வரவங்களுக்கு எல்லாம் அப்படி ஒரு பார்வையாக இருந்திருக்கும்.
பல கோடி செலவு செஞ்சு வீடு கட்டினவங்க அது முன்னாடியே நல்லா மெயின் ரோட்லேயே வாங்கி கட்டியிருக்கலாம்ல.
ஆனால் இப்படி ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய அரண்மனை நகரம்னே சொல்லலாங்க இதை. அந்த அளவுக்கு எல்லா வீடுமே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. பார்க்கும்போது அது என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியலங்க. அவ்வளோ ஒரு பெருசு பெருசாக இருந்துச்சு. ஆனால் ஆளுங்கெல்லாம் யாருமே இல்லைங்க. அந்த மாதிரி சின்ன இடத்துல வந்து ஒரு சிலர் வந்து குடியிருக்கிறாங்க. அந்த சின்ன போர்ஷனில் மாதிரி குடியிருந்துட்டு அந்த வீடை ஃபுல்லாக அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படி தான் வந்து நிறைய வீடுங்களை நான் பார்த்தேன். அவங்கள்ட்ட நான் கேட்டேன். கேட்டப்ப அவங்க வந்து அதுக்கான காரணத்தெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. யார் இது, யாரோட வீடு, அவங்க எங்கே இருக்காங்க, அந்த தகவலையும் சொல்ல மறுத்துட்டாங்க. அதனால் எனக்குமே அதை வந்து சொல்ல முடியலங்க. இது என்னோட கெஸ்ஸிங் தாங்க. எல்லாருமே வந்து வேலை விஷயமா இப்போ வெளிநாட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ அந்த மாதிரி போய் இருப்பாங்க. ரொம்ப பணக்காரவங்களாக தான் இருக்கணும். ஏன்னா இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே வந்து காசு வந்து அவ்வளோ தேவைப்படுங்க. அதை கொடுத்து இப்போ அவங்க அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க சும்மா சாதாரண வேலையிலலாம் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க இருக்கிறனால தான் இங்கே வந்து அவங்களால குடியிருக்க முடியலன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் இவ்வளோ பெரிய பெரிய வீட்டோட இவ்வளோ செல்வ செழிப்போட வாழ்ந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. எங்கள் ஊர்லேருந்து வந்தால் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு ஒன்னே கால் மணி நேரம் தாங்க இந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம். ஆனால் இத்தனை வருஷம் நாங்கள் இங்கே இருக்கோம், ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்துலாம் நிறைய பேர் வராங்க இந்த மாதிரி மாட்டு வண்டியில் பயணம் செய்யறதுக்குன்னு. இதுக்குன்னே தனியாக பின்னாடி ஒரு ஹோட்டல் இருக்குங்க. அந்த ஹோட்டலில் உள்ளவங்க இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா மாட்டு வண்டி சவாரிலாம் இப்போ இந்த காலத்தில் யாரும் போகிறது இல்லைல்ல.
அதனால் அவங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்னு செய்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கோம், என்னடா இவ்வளோ நாள் நம்மளுக்கு இது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சுங்க. நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே நிறைய நம்மளுக்கு தெரியாத இடம்லாம் இருக்குது. அதை வெளிநாட்டுக்காரவங்க வந்து பார்த்து அதை பற்றி பெருமையாக பேசினதுக்கு அப்புறம் தாங்க நம்மளுக்கு தோணும் நம்ம போய் பார்க்கணுன்னு. நம்ம ஃபேமிலியோட இந்த மாதிரி ஒன் டே ட்ரிப்பு போனோம்னா நம்மளுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம நாட்டோட பெருமையும் குழந்தைக்கு தெரியும்.
அது பார்க்குறாங்க.
ஆ
நாளும் தெரிஞ்ச வண்டி டான் டான் டான், கட்ட வண்டி கட்ட வண்டி டு டு டு.
இந்த மாதிரி சின்ன சின்ன கதவாக போட்டு குட்டி குட்டி வீடு மாதிரி வச்சுருக்காங்கடி, ரூம் மாதிரி. இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கா இருக்குமோ, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வச்சுருப்பாங்களோ என்னவோ தெரில.
இங்கேயே தங்கி இங்கேயே நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
எஸ்,
அங்கே ஆனால் பூ இருக்கு பாரு, அங்கேருந்து வரும்போது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
அப்படியே வீடியோவில் கவர் ஆகிக்கிறியா?
இல்லை, அந்த குழந்தையெல்லாம் தூக்கணும். இங்கே பாரு குழந்தை, நீ அதை விட இங்கே பாரு.
நல்ல கிளைமேட்ஸ்.
இங்கே பாரு குழந்தை.
வாவ், வரியா? அந்த குழந்தைய தூக்கி ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம்.
பைனாப்பிள்.
செட்டிநாடு வித்யாலயா ஸ்கூல் போல் இருக்குதுங்க இது. எல்லாத்தையும் பூட்டிட்டாங்க. ஸ்கூல் ஆரம்பிச்சாங்கன்னா நம்மளாம் போய் படிக்கலாங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பின்னாடி ஸ்கூலு. இது இதை பாருங்க, இதெல்லாம் செட்டிநாடு வித்யாலயாங்க. எவ்வளோ பெரிய ஸ்கூல் இருந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய இதில் மக்கள்லாம் வாழ்ந்துருக்காங்க. இங்கே ஒரு குட்டி வீடு, இதுக்குன்னு ஒரு கோயில். இது கோயில் என்ன கோயில்னு தெரிலங்க. சூப்பராக இருக்குது. எங்கள் மாமா பாருங்க, அவங்க ஃபேமிலியை வீடியோ கவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்த பாருங்க, அந்த இந்த அழகு தேவதையை தாங்க அவர் கவர் பண்ணிட்டு இருக்காரு. பாருங்க அப்படியே.
அங்கே ஒரு சில வீட்டில் நம்ம போய் கேட்கும்போது அங்கே உள்ளே போய் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தாங்க இந்த வீடும். எங்களுக்கு கேட்க தயக்கமாக தாங்க இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு வீட்டனாவது நம்ம உள்ளே போய் பார்த்தா தானே நல்லாயிருக்கும் அப்படின்றனால அவர்கிட்ட கேட்டோம். உள்ளே போய் பாருங்கம்மா, ஆனால் எதையும் சேதப்படுத்திடாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த பெரிய பேலஸ் காட்டின இல்லைங்க, அதிலெல்லாம் முன்னாடி அலோவ் பண்ணாங்களாம். இந்த மாதிரி டூரிஸ்ட்டாக போகிறவங்க அதை ரொம்ப சேதப்படுத்திடுறதுனால தான் இப்போ உள்ளே யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்கும்போதே குழந்தைங்கள்ட்டலாம் சொல்லிட்டோம், எதையும் கீறி கீரியெல்லாம் வச்சிடாதீங்க அப்படின்னு. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு ஒரு விஷயமும் செஞ்சு இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போய் எதையுமே சேதப்படுத்திடக்கூடாதுங்க. நாமளும் அதை உணரணும், நம்ம குழந்தைங்களுக்கும் அதை உணர்த்தணுங்க. பெரும்பாலும் அங்கே உள்ள மேற்கூரை எல்லாம் மரத்தால் தாங்க செஞ்சுருந்தாங்க. அதனால வெக்கையே தெரியல, நல்லா சில்லுன்னு இருந்தது. இந்த வீட்டுக்கு எதிர்ப்பறையே குளமும் இருந்துச்சுங்க. அதுலேயும் நல்லா சில்லுன்னு காற்று பட்டு வர்றதுனால ரொம்ப வெக்க தெரியல வீட்டுக்குள்ள. வெளியில் அவ்வளோ வெயிலாக இருந்துச்சுங்க. உள்ளே போய் பார்த்தா என்னவோ நம்ம ஏசி ரூம்குள்ளே போனால் எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு கூலிங்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. தரையெல்லாம் ஆத்தங்குடி டைல்ஸ் போட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா வளவளனும் இருந்துச்சு, அதே நேரத்தில் வழுக்கவும் இல்லைங்க. காலுக்கு அவ்வளோ ஒரு நல்லா சில்லுன்னு இருந்துச்சுங்க, கூலிங்காக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு உயரமாக கட்டியிருக்காங்க ஹைட்டு. வெயில் வந்து உள்ளே உங்களுக்கு வரவே வராதுங்க. எங்களுக்கு அவ்வளோ வேர்வையாக இருந்தது. போனோன்னே நானும் எங்கள் அக்காவும் உக்காந்துட்டோங்க. போய் உக்காந்தோன்னே அவ்வளோ சில்லுன்னு நல்லா காற்று, தரையும் நல்லா சில்லுன்னு இருந்ததுக்கு அதுக்கும் உட்காந்தோடனே எங்களுக்கு எந்திரிக்க மனசே இல்லைங்க. இங்கேயே ரொம்ப நேரம் உட்காந்துட்டா மற்ற இடம்லாம் பார்க்க முடியாது. அதனால் வேறு வழி இல்லாமல் அப்புறம் எந்திரிச்சு சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே இருக்க தூணு, அங்கே இருக்க ஜன்னல் எல்லாம் ஒன்று ஒன்றும் கதவு எல்லாம் அவங்க பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்கங்க. கதவுலெல்லாம் அவ்வளோ சூப்பரான வேலைப்பாடு, அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சுங்க. எல்லா வீட்லேயும் முற்றம்னு சொல்லுவாங்கங்க, அந்த இது இருந்துச்சு. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. அங்கே வந்தவங்க எல்லாருமே மெமரிஸாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். என்னோடய லைஃப்பில் முற்றம் வச்சு இப்போ தாங்க நான் முத முத ஒரு வீட்டை பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதே மாதிரியே இன்னொரு வீடும் பார்த்தோங்க. அங்கே வந்து அவங்க வீடியோ எடுக்க விடல. அங்கே இந்த முற்றத்தை சுற்றி நிறைய ரூமுங்க இருந்துச்சு. இதை சுற்றி நிறைய ரூமும் இருக்குங்க. அந்த ரூமெல்லாம் இதில் இல்லை, சைடில் மட்டும் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. இது வந்து நான் பார்த்ததுல கொஞ்சம் சின்ன வீடு தாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அக்கா ஃபேமிலி எல்லாருமே இது ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இடத்தெல்லாம் பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா வந்துச்சுங்க.
அதான் எங்கள் வீட்டு தேவதை. இவங்களுக்காக தான் இந்த அரண்மனை நாங்கள் கட்டியிருக்கோம். சொல்லுங்க.
ஓடு, நீ ஓடு முக்கணி, நீ ஓடு.
நீ ஓடு.
ஏ ஆமா, ஹீரோ ஹீரோயின். ஏ வாஜோ கவர் பண்ண. இதை வச்சு ஒரு ஸ்லோமோ மாதிரி எடுத்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதனால் நானும் எங்கள் வீட்டுக்காரும் பின்னாடி ஓடி ஒரு ஸ்லோமோ மாதிரி எடுத்து அதை ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சுங்க.
எங்கள் வீட்டுக்காரு எங்கள் அக்காலாம் சொல்லவும் எங்களுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சுங்க. சரி நம்ம அந்த மாதிரி ஒன்று எடுத்து போடுவோமே அப்படின்னு ரெண்டு பேரும் ஆர்வ கோளாறில் ஹீரோயின் மாதிரி நான் ஓட, எங்கள் வீட்டுக்கார் ஹீரோ மாதிரி என்னை துரத்த, சுற்றி இருந்த எங்கள் அக்கா பிள்ளைங்க எல்லாமே பார்த்து சிரிக்க, அந்த இடமே ரொம்ப குதூகலமாக ஜாலியாக சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
இந்த மெமரிஸ்லாம் ஆன் the spot தோன்றதுங்க. இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது.
மறக்கவே முடியாத ட்ரிப்பு மாதிரி இருந்துச்சு. அதனால் எல்லாருமே இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரிப் போங்க. அதே மாதிரி போனோன்னாலும் சின்ன பிள்ளை மாதிரி அந்த இடத்துல நம்ம மாறிடணுங்க. அப்போ வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப நல்ல மெமரபுளாக இருக்கும் நம்மளுக்கு.
இந்த வீடியோவை எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் நம்ம சின்ன பிள்ளைத்தனமாக செஞ்ச அந்த செயல் வந்து நம்மளுக்கு சிரிப்பும் வரும், சந்தோஷமாகவும் இருக்கும்.
இருக்கிற கொஞ்ச நாள் நம்ம குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக டைமை ஸ்பெண்ட் பண்ணணுங்க. எதையுமே நம்ம வந்து மனசில் யோசிக்கக்கூடாது. யார் என்ன சொன்னால் என்னங்க, இருக்கிற ஒரு லைஃபு நமக்காக நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும், அவ்வளோதாங்க.
இங்கே நாங்கள் போயிருந்தப்பயே நிறைய ஷூட்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸை வச்சு ப்ரீ வெட்டிங் ஷூட்டு, வெட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள ஃபோட்டோஸு எல்லாமே இங்கே நிறைய வந்து கப்புள்ஸ் கப்புள்ஸாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் முன்னாடியே வந்து பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி ஷூட்டிங் எடுக்கணும்னு ஒரு ஆசையாக இருந்துச்சுங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய வீட்லேயும் பக்கத்துலேயும் ஒரு பெரிய ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. அவங்களோட சுபகாரியம்லாம் அங்கே தான் நடத்துவாங்க. நல்ல காத்தோட்டத்துக்கு ஜன்னலும் ஃபேனு, நல்ல மேற்கூரையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இருபது அடிக்கிட்டனாவது இருக்கும். அந்த மாதிரி நல்லா ஹைட்டாக வச்சு கட்டியிருக்காங்க. அதனால் காத்தோட்டம் நல்ல சில்னஸாக சூப்பராக இருக்குங்க.
வீட்டுக்கு மேலே போகிறதுக்கு படிக்கட்டு வச்சுருக்காங்க. அதை யூஸ் பண்ணி மேலே ஏறி போய் பார்க்கலாம். இவர் தாங்க பெரிய மனசு பண்ணி எங்களை வீட்டுக்குள்ளே பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணார். அவருக்கு thanks சொல்லிட்டு மற்ற இடத்த சுற்றி பார்க்க கிளம்பிட்டோங்க. இந்த ஆத்தங்குடி டைல்ஸை பார்த்துட்டு எனக்கு அந்த வீட்டை விட்டு போகவே மனசு இல்லைங்க. எல்லா வீடுமே மேக்சிமம் இது தாங்க போட்டிருந்தாங்க. அந்த ஊருக்காரவங்கள்ட்ட கேட்கும்போது எல்லாருமே அதை தான் சொன்னாங்க. இது நம்ம நார்மலாக வாங்குற டைல்ஸை விட இந்த டைல்ஸோட விலை கூடங்க. இந்த ரோடு வளையிற இடத்துல ஒரு கோயில் இருந்திருக்குங்க. அது வந்து இப்போ இடிஞ்சிருச்சு போல இருக்கு. அதில் இடிஞ்ச பாகம் மட்டும் கொஞ்சம் இருந்துச்சுங்க. நவகிரகங்களும் ஒன்று ரெண்டு அங்கே இருந்துச்சு பார்த்தோம்.
இந்த வீட்டுக்கு எதிர்ப்பருகே நல்ல பெரிய குளம் இருந்துச்சுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலும் இருந்துச்சு. இது கோயிலோட குளம் தான் இருக்கும், அதனால திருவிழா காலத்தில் தான் இது யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேங்க.
அந்த குளத்துக்கிட்ட இறங்கி எங்கள் அக்கா ஃபேமிலியும் நாங்களும் ஃபோட்டோலாம் நிறைய எடுத்துக்கிட்டோம். அப்போ தண்ணி பிடிக்க ஒரு லேடி வந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு. இதை தான் இங்கே நாங்கள் குடிநீராக யூஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க.
அப்போ தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த ஊரில் உள்ளவங்க இந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்கன்னு. இந்த குளத்துல நிறைய குட்டி குட்டி மீன்லாம் இருந்துச்சுங்க. பார்க்கும்போது கொஞ்சம் பாசி படர்ந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது குடிநீர் தான். இதை தான் வந்து இங்கே உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள்லாம் குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்க. இப்போல்லாம் நமக்கு மினரல் வாட்டர் இல்லாமல் தண்ணி குடிக்க முடியலங்க. ஆனால் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த தண்ணியையும் மக்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நிறைய குளம் வந்து பார்த்திங்கன்னா வழுக்கும். ஆனால் இந்த குளத்துல உள்ள கல் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வழுக்காதுங்க. குளத்தை சுற்றி படிக்கட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அது சரளக்கல் வகையான ஒரு கல்லை யூஸ் பண்ணி தான் அந்த படிக்கட்டெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழுக்காது, நல்ல கிரிப்பாகவும் இருக்கும். அந்த காலத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயமும் யோசித்து செஞ்சுருக்காங்க பாருங்களாங்க. இந்த கானாடுகாத்தான் இடத்துக்கு போகும்போது பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. நாங்கள் இங்கே ஃபோட்டோலாம் எடுக்கும்போது ஒரு மணி ஒன்றரை மணி, நல்ல உச்சி வெயில் மண்டையை பொழந்துச்சுங்க. நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேர்த்து கொட்டிருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு தெரியல. அதனால அங்கேயும் ஒரு சில ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அடுத்த இடம் பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம். அங்கே ஹோட்டலும் அந்த அளவுக்கு பெருசாக இல்லைங்க. இருக்கிறதும் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் அமௌண்ட்டெல்லாம். அதனால் என்னோடய அட்வைஸ் வந்து நீங்கள் காலையில் போகும்போதே சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு ஏர்லி மார்னிங் கிளம்பி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெயிலுக்கு முன்னாடி நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் நீங்கள் ரிட்டன் வந்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஒரு வீடுமே பொறுமையாக பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் வெயில் வந்து தாங்கலைங்க. அதனால் எங்களால் பொறுமையாக பார்க்கவே முடியல.
பெருமாள் மூர்த்தி விநாயகர். அது பெருமாள்.
ஓ, அதான் பெருமாள் கோயிலா இது?
இது சிதம்பரம் மூர்த்தி விநாயகர். விநாயகர்
விநாயகர், விநாயகர்
விநாயகர்
பிள்ளையாரா?
விநாயகர்.
பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தான்.
என்ன பஸ்ஸே உள்ள வருது?
ஆ, ரெண்டு மூணு பஸ் வரும்.
என்ன பஸ் ஏறி வரும்? பஸ்லையா இருந்தா
ம்.
இது அப்படி காரைக்குடி டு ராயவரம், காரைக்குடி டு ராயவரம்.
காரைக்குடி டு ராயவரம் அது உள்ள வந்துட்டு போகுங்களா?
ம், ஆமாம், அது அங்கே அங்கே வந்துட்டு இங்கே போயிட்டு அறந்தாங்கி அறந்தாங்கி வரும்.
அது ஒரு பஸ்ஸு, அறந்தாங்கி ஒரு பஸ்ஸு.
ஆ
காரைக்குடி வந்து அறந்தாங்கி தேவக்கோட்டை வரைக்கும் போயிட்டு அறந்தாங்கி போவோம்.
ஓ
இங்கேருந்து தேவக்கோட்டைக்கும் போகுமா?
ஆமாம், இது காரைக்குடி வரைக்கும் போகணும். இங்கே ஒரு பஸ் இருக்குது, இந்த உள்ளே போகணும்.
பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, இதானா? ஓ, அங்கே உள்ள போகணுமா?
ஊரு கடைசி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ,
இல்லை இல்லை, இதுக்குள்ளே திரு.
ம்.
இங்கே நாங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் வண்டியில் வந்தவர் சொன்னார், இந்த இடத்துக்கிட்ட ஒரு வீட்டில் வந்து உள்ளே போய் சுற்றி பார்க்கலாங்க, ஆனால் ஒரு ஆள் ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னார். அதுவும் பெரியவங்களுக்கு தான், சின்னவங்களுக்கு ஃப்ரீ அப்படின்ட்டாரு. அதனால் பெரியவங்களுக்கு மட்டும்தாங்க வாங்கினாங்க. மூணு பிள்ளைங்களுக்கும் வாங்கலை, காசு வாங்கலை. அவங்க வீட்டை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். இங்கே வந்து சண்டைக்கோழின்ற படம் வந்து இங்கே ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. இந்த படம் அங்கே தான் எடுத்தாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் பார்க்கும்போது அந்த லுக் வந்து அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு.
அந்த படத்தில் உள்ள அந்த முற்றம்லாம் இருக்கிறது, அந்த மாடி இடம், அதெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பெரும்பாலான வீடு எல்லாமே அதே மாதிரி தான் கொஞ்சம் ஸ்டைலில் இருந்துச்சு. அதனால் அது உண்மையாக என்னன்னு தெரில. அவர் சொன்னார். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வீடு உள்ளே போய் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுறதே பெருசு தானே. அதனால் நாங்கள் எதுவுமே சொல்லாமல் பேசாமல் அந்த வீட்டுக்கு பார்க்கறதுக்காக போயிட்டோங்க. இதுதாங்க அந்த வீடு. ஆனால் வீட்டுக்குள்ளே போனோன்னே சொல்லிட்டாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாது, ஒன்லி ஃபோட்டோஸ் தான் அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் ரொம்ப வீடியோலாம் எடுக்கல, ஃபோட்டோ மட்டும் நிறைய எடுத்துக்கிட்டோம். இந்த வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் தூரம் தாண்டினோன்னா முற்றம் மாதிரி இருந்துச்சுங்க. அங்கே துளசி மாடம் இருந்துச்சு. அந்த துளசி மாடத்தை சுற்றி ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்துக்கிறேன்னு கேட்டேன். ஓகே சொல்லிட்டாங்க. அந்த காலத்தில் காலையில் பெண்கள் குளிச்சுட்டு இந்த மாதிரி தானே சுற்றி வருவாங்கன்னு சொல்லி அதே மாதிரி செஞ்சு சிரிச்சிட்டு இருந்தாங்க. நிலக்கதவுல பாருங்க, எவ்வளோ அழகாக மரத்துலேயே வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சுங்க. அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அவ்வளோ பெரிய அண்டா, நல்ல பெரிய ஆட்டுக்கல், இதெல்லாம் நம்மளால நாலு தடவை ஆட்டினோனாலே கை உடஞ்சி போயிருங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. இந்த வீட்டில் கீழே உள்ள முற்றத்தை சுற்றி ரூம் இருந்துச்சு. அதே மாதிரியே ரூம்ஸ் மேலேயும் இருந்துச்சு. பார்க்க படத்தில் காட்டின வீடு மாதிரி தாங்க கொஞ்சம் தெரிஞ்சது. அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு அடுத்த இடம் பார்க்க கிளம்பிட்டோம்.
விடுவாங்க. அந்த காலத்துல விளக்கு இருக்காது.
மாட விளக்கு மாதிரி தொங்க விடுவாங்க.
இல்ல, அந்த காலம் லைட் இருக்காதுல்ல, பெரிய பெரிய வச்சு தொங்க விடுவாங்க.
ஆமாம், ம் விடுங்க.
வெயில் சுட்டெரிக்கவும் எங்களால் நடந்து போய் எதையுமே பார்க்க முடியலங்க. ஆனால் இந்த மாதிரி வீடெல்லாம் வாக்கிங் மாதிரி வந்து நடந்து போய் பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்திருக்கும். எங்களுக்கு வெயிலாக இருக்கவும் எங்களால் நடந்து போகவே முடியலங்க. அதனால் காரில் ஏறி சுற்றி பார்த்தோம். ஒரு ஒரு வீடும் அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சு. ஒரு ஒரு வீட்டையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனோம். ஒரு சில வீட்டில் ஆளோட நடமாட்டம்லாம் தெரிஞ்சது. ஆனால் அதில் வந்து ஓனர் குடியிருக்காங்களா இல்லை அதை பார்த்துக்கிறவங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியலங்க. ஆனால் ஒரு ஒரு வீட்டையும் அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. தெருவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது, எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. சில வீடெல்லாம் இப்போ புதுசாக கட்டின மாதிரி இருக்குங்க. அவங்கெல்லாம் இங்கே குடியிருக்காங்களான்னு தெரில. நல்ல விசாலமாக இருக்குங்க தெருவெல்லாம். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப பாழடைஞ்ச மாதிரி பழைய வீடாக இருந்தது. சில வீடு மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் இருந்தது. போகும்போதே அது மாதிரி வீட்டெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த தெருவில் அந்த மாதிரி வீடு நிறைய இருந்துச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது யாரும் குடியிருக்க மாதிரி தெரியலைங்க. இதில் பாருங்கள், இந்த இப்போ நீங்கள் பார்க்குற வீடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சிதலம் அடைஞ்சி இங்கெல்லாம் வீடு இருந்துச்சுங்க. இந்த செங்கக்கல் மாதிரி இருக்க வீடு பாருங்கள், வெறும் காம்பவுண்ட் சுவர் தான் இருக்குது. எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாம் இடிஞ்சு எப்படி புல் தர மாதிரி இருக்குது. எவ்வளோ நீளமாக இருக்குங்க. காரில் போனாலே எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த வீடெல்லாம் பாருங்கள், இப்போ தான் பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் ஆளுங்க இருக்க மாதிரி எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இந்த வீட்டை தாண்டின உடனே இங்கேயும் உள்ள ஒரு தெருவு போதுங்க. அங்கேயும் வீடுங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி நிறைய வீடுங்கள்லாம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு தான் நேரம் இல்லை. இந்த கானாடு காத்தானை தாண்டி இதுக்கப்புறம் நாங்கள் திருச்சிக்கு போகிற வழியில் திருமயம் அப்படின்ற ஒரு கோட்டை இருக்குங்க. அடுத்து அதையும் பார்க்கணும். இந்த வீட்டில் பாருங்கள், ஆளுங்கெல்லாம் குடியிருக்காங்க. இங்கேயே ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் நம்ம அடுத்தது திருமயம் கோட்டையும் பார்க்கணுன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
நாங்கள் போகிற வழியில் இதுதாங்க அந்த ஊரோட எலிமெண்ட்ரி ஸ்கூலு. இந்த ஸ்கூலையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு தடவைனாவது இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணுன்றது தான் என்னோடய ஆசைங்க. ஒரு அரசர்களுக்கு நிகராக இங்கே இருக்கிறவங்கெல்லாம் எந்த அளவுக்கு பெருசாக வீடு கட்டி எவ்வளோ செல்வ சிறப்போடு வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இங்கே பார்த்து தான் அனுபவிக்க முடியும். இங்கே வந்து நம்ம கண் கூட பார்க்கும்போது தாங்க அதை உணர முடியும். அதை வந்து நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணி இந்த இடத்த பாருங்கள்.
காரைக்குடி, தேவக்கோட்டை, அறந்தாங்கி இந்த பஸ் எல்லாமும் ஊருக்குள்ளே வருதுங்க. காசு இல்லை, நம்மளால் கார் வச்சு வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி பஸ்ஸுலேயும் வந்துட்டு போகலாம். ஒரு நாள் இருந்தால் போதுங்க. கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு காலையில் வந்துட்டால் சாயந்தரம் பஸ்ஸுக்கு போயிடலாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.